ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். மூணே மூணு பொருள்களை மட்டுமே வச்சு நம்ம உடம்புல முகத்தில் எங்கெங்கெல்லாம் டேன் ஏற்பட்டிருக்கோ அந்த டேனை வந்து ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமே ஒரு நல்ல ரிசல்ட்டை பார்க்கலாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. வாங்க, அந்த மூணு பொருள் என்ன, நம்ம எதை வச்சு இந்த ஹோம் ரெமெடியை ரெடி பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ஹோம் ரெமெடி ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு க்ளீன் பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஷாம்பு தாங்க ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ வீட்டில் அந்த ஷாம்பு எடுத்துக்கோங்க. நாங்கள் வந்து ஹிமாலயா தான் எப்பயுமே யூஸ் பண்ணுறோம். அதை வந்து நான் எடுத்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் அப்ளை பண்ணுமோ அதுக்கு தகுந்தது மாதிரி ஷாம்பு வந்து எடுத்துக்கோங்க. நம்ம கடையில் வந்து சின்ன சின்ன பேக்கெட்டில் விற்பாங்க, ரெண்டு ரூபா ஒரு ரூபா அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கி இதுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை வச்சு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ இது கூட வந்து அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா லெமன் ஜூஸை வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட் நம்ம ஷாம்பு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு இதில் லெமன் ஜூஸ் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சீடெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நீங்கள் நினைக்கலாம், என்னடா ஷாம்பூவை வச்சு டேனை ரிமூவ் பண்ணுறதா அப்படின்னு நினைக்கலாம். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் டைமே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ லெமன் ஜூஸையும் ஷாம்புவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். அடுத்து நம்ம இது கூட வந்து என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் கன்சிஸ்டன்சி இருக்கும் உங்களுக்கு. அடுத்து நம்ம ஒரு தக்காளி பழம் தான் எடுத்திருக்கோம். இந்த தக்காளி பழத்தை வந்து ஆஃபாக நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம பாதி தக்காளி பழத்தை மட்டுமே எடுத்துக்கலாம், முழுசு நமக்கு தேவையில்லை. இதை வந்து நம்ம இதில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். நீங்கள் வந்து பிழியும் பொழுது நல்ல ஜூஸ் மட்டும் அதில் விழுற மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஆஃப் தக்காளி பழம் இருக்கட்டும், தேவைப்பட்டால் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா இதே தக்காளி பழத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வந்து பிழிஞ்சு விட்டாச்சு. பாக்கி நமக்கு இருக்குது இந்த அளவுக்கு. இதை அப்படியே நம்ம வச்சிடலாம். எதுக்கு நம்ம வச்சுருக்கோம் அப்படின்றது நான் அப்புறம் சொல்கிறேன். இதை எப்படி யூஸ் பண்ண போகிறோன்றதையும் பார்க்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தக்காளி பழம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாலே உங்கள் டேனெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். ஆனால் இது கூடவே வந்து இந்த ஷாம்பு வந்து இத்தனை பொருள்களோட ஆட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு வந்து நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் டேனை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும். அவ்வளோ ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். இப்போ நம்ம இதுக்கு அடுத்து வந்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா மஞ்சள் தூள் தாங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும், அதாவது பெண்களாக இருந்தால் மட்டும் நீங்கள் இந்த மஞ்சள் பொடியை ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை ஜென்ஸுக்கு இது வந்து டேனை ரிமூவ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம், மஞ்சள் ஸ்கிப்பப் பண்ணிக்கோங்க. நான் வந்து எனக்கு எனக்கு யூஸ் பண்ணுறதுனால நான் வந்து மஞ்சள் பொடியை ஆட் பண்ணிக்கிட்டேன். அது வந்து கஸ்தூரி மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன், இன்னும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்கள், நல்லா ஒரு க்ரீம் பேஸில் நமக்கு வந்து நல்லா கிடச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பரான எஃபெக்டிவான ஒரு டேன் ரிமூவல் பேக் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ வாங்க இதை வந்து நான் அப்ளை பண்ணி காட்டுறேன். எப்படி அப்ளை பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இந்த பேக்கை என்னுடைய நெக்கில் தான் நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். ஆல்ரெடி எனக்கு வந்து அந்த இடத்துல ஒரு பிளாக் இருக்குது. என்னென்னா செயின் போடுறதுனால ரொம்ப அந்த இடம் டார்க் ஆயிடுது. அதனால் நான் இதை வந்து ஆல்ரெடி ஒரு டூ டைம்ஸ் நான் இதை என்னுடைய நெக்கில் அப்ளை பண்ணேன். எனக்கு நல்ல ரிசல்ட்டு கிடச்சிது. அதனால் இதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ப்ரெஷ் ஒன்று எடுத்துக்கிட்டு நல்லா இந்த ஃபுல்லாக நெக்கு ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு டேன் இருக்கோ அந்த இடத்துல நல்லா டீப்பாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வந்து நம்ம ஸ்க்ரப் பண்ண போகிறோம். ஸ்க்ரப் பண்ணிவிட்டு தான் வாஷ் பண்ண போகிறோம். நீங்கள் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பேக்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்கு ஃபுல்லாக அந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ப்ளவுஸ் எல்லாம் போடுறதுனால வெயில் படும் இல்லையா, நெக்கெல்லாம் அப்படியே படும்பொழுது நல்லா ரொம்பவே டேன் ஆகிடும். அந்த இடத்துலலாம் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு பின்பகுதியில் லோ நெக்கெலாம் போடும் பொழுது அந்த இடம் ஃபுல்லாக பிளாக்காக இருக்கும். ஆனால் ப்ளவுஸ்குள்ளே பார்த்தா நல்ல கலராக இருப்பாங்க, அவ்வளோ டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த மாதிரி இருக்கிற இடத்துலலாம் இதை வந்து அப்ளை பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். ஷாம்பு வந்து அந்த அளவுக்கு நல்லா வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும். டேனெல்லாம் சூப்பராக ரிமூவ் பண்ணும். நார்மலாகவே நம்ம முடிக்கு நம்ம ஷாம்புவை போட்டு வாஷ் பண்ணும்பொழுது நம்ம முடி எந்த அளவுக்கு ஒரு சாஃப்டாக சில்கியாக மாறிடுது பார்த்திங்களா? அதேமாதிரி ஸ்கால்ஃப் அந்தளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி கொடுக்குது. அதே மாதிரி இந்த ஷாம்புவை பயன்படுத்தி நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணும்பொழுது நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே தக்காளி பழம் எடுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா? அந்த தக்காளி பழத்தை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதில் வந்து முக்கியமாக இன்னொரு பொருளை வந்து ஆட் பண்ண போகிறோம். இது என்னென்னா சுகர் தாங்க. இந்த சுகரை தொட்டு நம்ம நல்லா ஸ்க்ரப் பண்ண போகிறோம். ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி தக்காளி பழத்தை வந்து சுகரில் நல்லா டிப் பண்ணிடுங்க. டிப் பண்ண உடனே உங்கள் நெக்கில் வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு நல்லா ஸ்க்ரப் பண்ண முடியும். கொஞ்ச நேரம் விட்டிங்கன்னா அப்படியே மெல்ட் ஆயிரும். ஆனால் அது வந்து நம்ம கழுத்தில் அந்த சுகர்லாம் அப்படியே கழுத்தில் நல்லா ஒரு அப்படியே தேய்க்க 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 நல்லா அழுக்கெல்லாம் நல்லா எடுத்துரும். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறது என்னென்னா, அக்கா எனக்கு நெக்கு ஃபுல்லாக பிளாக்காக இருக்குது, எனக்கு வந்து அது வந்து போகிறதுக்கு ஒரு பேக் ஒன்று சொல்லுங்கள், என்ன ரெமெடி அதை சொல்லுங்கள் அப்படின்ட்டு எனக்கு நிறைய கமெண்ட் வருது. அது இல்லாமல் ஃபோன் பண்ணி வேறு கேட்குறாங்க. அவங்களுக்கெலாம் இது ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடிங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நம்ம டக்குன்னு பண்ணக்கூடிய ஒரு ஹோம் ரெமெடி. இதை வந்து வாரத்துக்கு ரெண்டு தடவை மட்டும் பண்ணுங்கள். அதிகமாக ரொம்ப கருகருன்னு இருக்குது. ஒரு கேர்ள் வந்து என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, ஃபோட்டோ அனுப்பியிருந்தாங்க. பார்த்தப்ப எனக்கு அவ்வளோ சங்கட்டமாக இருந்துச்சு. என்னென்னா அந்த அளவுக்கு பிளாக் ஆயிடுச்சு, அந்த அளவுக்கு விட்டுட்டாங்க.
இந்த ரெமடியை நான் சொன்னேன், இதே மாதிரி செய்யுமா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது செஞ்சு இப்போ அவ்வளோ சூப்பராக நெக்கு வந்து நல்லா பிரைட்டாக மாறிடுச்சு. இந்த பேக்கை வந்து நீங்கள் நெக்கில் தான் அப்ளை பண்ணணும், வேறு எங்கேயும் அப்ளை பண்ணக்கூடாதுலாம் கிடையாது. எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு டேன் இருக்கோ அந்த இடத்துல இதை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் ட்ரை ஆக விட்டுருங்க. ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு இந்த தக்காளி பழத்தோலில் நல்லா சுகரை டிப் பண்ணிவிட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணணும். ஸ்க்ரப் பண்ணிங்கன்னா அந்த அழுக்குகள் எல்லாமே எடுத்துரும். இப்போ என்னுடைய கையெல்லாம் டேன் ஆகிருக்கு பாருங்கள், அதனால் கையிலலாம் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கிறேன். எந்த அளவுக்கு எனக்கு பிரைட் ஆகுது அப்படின்றத மட்டும் பாருங்கள். நீங்கள் சொல்லலாம், அக்கா ஆல்ரெடி உங்களுக்கு கொஞ்சம் பிரைட்டாக தானே இருக்குது, இப்படி சொன்னால் எப்படி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்களுக்கு பிரைட்டாக இல்லை ரொம்ப டேன் ஆகிருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். கண்டிப்பாக நீங்களே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், டேன்லாம் ரிமூவ் ஆகிருக்கு ஆகலை அப்படின்ற உங்கள் ரிசல்ட்டை வந்துட்டு கமெண்ட்டில் எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு உதவுறதும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோ அருமையான ஒரு எக்ஸலண்ட்டான ஹோம் ரெமெடி தான் இது. எந்த அளவுக்கு நல்லா பிரைட்டாக்கி கொடுக்கும் தெரியுமா? நீங்கள் அதை வந்து பயன்படுத்தி பார்த்தா மட்டும்தான் தெரியும். வாரத்துக்கு ரெண்டு தடவை மட்டும் பண்ணுங்கள். கொஞ்சமாக டேன் இருக்கிறவங்க வந்து வாரத்துக்கு ரெண்டு தடவை பண்ணுங்கள். அதிகமாக நிறைய ரொம்ப டேனாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் நெக்குக்கு அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கனாலே போதும், சூப்பராக உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து
இப்போ நான் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணி நல்லா ஸ்க்ரப் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு அப்படியே நான் குளிச்சுட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறமேட்டு காட்டுறேன் பாருங்கள் எப்படி ரிசல்ட் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது. என்னுடைய ஃபேஸோட நெக்கு தாங்க பிரைட்டாக இருக்குது. இப்போ அந்தளவுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நல்லா டேனெல்லாம் போயிருக்கு. எப்படி இருக்குது பாருங்கள், அந்த இடமே நல்லா பிரைட் ஆயிடுச்சு. நல்லா பிரைட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள் நெக்கு பாருங்களேன், நல்லா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். என் ஃபேஸோட நெக்கு தான் பிரைட்டாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஒரு நீங்கள் ஒரு டைம் நீங்கள் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. அப்படியே நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு புதிய வீடியோவோட நம்ம பார்க்கலாம். Thank you friends, see you, bye.